வாயே தொறக்கலை, படம் வரட்டும்டி கொதித்துப்போன மக்கள், கப்சுப் நடிகர்கள், பெரிய சம்பவம் காத்திருக்கு. சமீபத்தில் kallakurichi பகுதியில் கள்ளச்சாராயத்தினை அருந்திய 165 பேரின் உடல்நிலை மோசமடைந்ததால் kallakurichi, ஜிப்மர், சேலம் மற்றும் முண்டியம்பாக்கம் ஆகிய இடங்களில் உள்ள அரசு மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டிருந்தனர். அதில் தொடர்ந்து பாதிக்கப்பட்ட நபர்கள் இறந்து வருவது குறித்த செய்திகள் அவ்வப்போது வெளியாகி வந்தது. இதனைத் தொடர்ந்து தற்போது 45க்கும் மேற்பட்ட நபர்கள் உயிரிழந்திருப்பதாக தகவல்கள் வெளியாகி அனைவரையும் அதிர்ச்சியடைய செய்துள்ளது. மேலும் 118 பேர் தற்பொழுது தொடர் சிகிச்சை எடுத்து வருவதாகவும் வெறும் 3 நபர்கள் மட்டும்தான் காப்பாற்றப்பட்டு உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதனைத் தொடர்ந்து தற்பொழுது இதற்கு தல அரசியல் கட்சிகளின் தலைவர்கள் தொடர்ந்து எதிர்ப்பினை தெரிவித்து வருகின்றனர். மேலும் இந்த பிரச்சனைக்கு Annamalai அவர்கள் தனது இணையதள பக்கத்தில் பெரும் கண்டனத்தை தெரிவித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து தற்பொழுது சமூக வலைதளங்களில் cinema ஹீரோக்களுக்கு கடுமையான விமர்சனங்கள் எழுந்து வருகிறது. ஏனென்றால் இதற்கு முன்பு திமுக ஆட்சியில் இல்லாமல் எதிர்க்கட்சியில் இருந்த பொழுது திமுகவிற்கு ஆதரவாக குடைபிடிக்கும்படியும் அதிமுகவினை எதிர்க்கும் வகையில் பல போராட்டங்களையும் அப்போது இருந்த ஆளும் கட்சியினை எதிர்த்து நடிகர் கமல், surya, கார்த்தி, விஜய், sathyaraj, ஜி.வி. பிரகாஷ் மற்றும் சமுத்திரக்கனி போன்ற பலரும் கேள்விகளை கேட்டு வந்தனர். மேலும் அவர்கள் அனைவருமே தங்களின் திரைப்படங்களின் மூலம் இதுபோன்ற பிரச்சனைகளை வெளிப்படுத்தி வந்தனர். மேலும் பத்திரிகையாளர்களின் சந்திப்பில் கூட பல கேள்விகளை கேட்டு வந்தனர். இவ்வாறு தொடர்ந்து திமுகவிற்கு ஆதரவாக பேசி வந்த நடிகர்கள் இப்போது எங்கே போனார்கள் என்று தெரியாத அளவிற்கு தமிழ்நாட்டில் நடக்கும் பல பிரச்சனைகளை கண்டு கொள்ளாமல் இருந்து வருகின்றனர். கடந்த 2023ஆம் ஆண்டில் தமிழ்நாட்டில் நிகழ்ந்த பிரச்சனைகளிலும் சரி, தற்பொழுது நிகழ்ந்து வரும் பிரச்சனைகளிலும் சரி, இரண்டிலுமே எந்தவித ரியாக்ஷனும் கொடுக்காமல் சில நடிகர்கள் இருந்து வருகின்றனர். மேலும் தொடர்ந்து கள்ளச்சாராயத்தினால் திமுகவின் ஆட்சியில் தொடர்ந்து உயிரிழப்புகள் ஏற்பட்டு வருகிறது. அப்படிப்பட்ட சமயத்தில் உண்மையாகவே இவர்கள் ஹீரோவாக இருந்தால் முன்பெல்லாம் கேள்விகளை கேட்டு வந்தது போல தற்பொழுதும் கேள்விகளை கேட்டிருக்க வேண்டுமல்லவா? ஆனால் இந்த ஹீரோக்கள் தற்போது வரை எந்த ஒரு கேள்வியும் கேட்காமல் இருந்து வருகின்றனர். இந்த நிலையில் தற்பொழுது விஜய் நேரடியாக சென்று பார்த்து வந்தார். அதன் பிறகு ஜி.வி. பிரகாஷ் இது குறித்து கண்டனம் தெரிவித்திருந்தார். இதற்கு பிறகு kamalhassan, surya மற்றும் கார்த்தி போன்ற யாருமே இதற்கு எந்த ஒரு கண்டனத்தையும் தெரிவிக்காமல் இருந்து வருகின்றனர். படத்தில் மட்டும்தான் ஹீரோக்கள் என்று கிடையாது, நாங்களெல்லாம் நிஜ வாழ்க்கையிலும் ஹீரோக்கள் தான் என்று கூறி வந்த surya, கார்த்தி, kamalhassan உள்ளிட்ட நடிகர்கள் தற்போது தாங்கள் சினிமாவில் மட்டும்தான் ஹீரோக்கள், மற்றபடி நிஜ வாழ்க்கையில் நாங்கள் ஹீரோக்களே கிடையாது என்று நிரூபிக்கும் வகையில் செயல்பட்டு வருகின்றனர். இதனால் சூர்யாவுக்கு எதிராக நிறைய கண்டனங்கள் இருந்து வந்த நிலையில் நடிகர் surya திமுக அரசிற்கு எதிராக கண்டனம் தெரிவிக்கும் வகையில் தனது சமூக வலைதள பக்கத்தில் தற்போது தமிழகத்தில் நிகழ்ந்து வரும் நிலவரம் குறித்தும் திமுகவிற்கு எதிராக மதுவிலக்கு கொள்கையை பற்றியும் பதிவு ஒன்றினை செய்து கண்டனத்தை தெரிவித்துள்ளார். தற்பொழுது இது குறித்த செய்திகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. மேலும் தமிழகத்தில் மக்கள் இவர்கள் படம் வரட்டும் என கொந்தளித்து போய் உள்ளதாகவும் சில தகவல்கள் கசிகின்றன.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.